கைஸ், வணக்கம் மக்களே. தலைவர் போட்டிக்கான வந்துட்டு செகண்ட் ரவுண்டும் முடிஞ்சிச்சுங்க. அதில் வந்துட்டு எட்டு பேர் பார்ட்டிசிபேட் பண்ணாங்க. சபரி, கெமி, அப்சரா மூணு பேரும் வந்துட்டு அவுட் ஆயிடுறாங்க. அஞ்சு பேர் வந்துட்டு அதில் வந்துட்டு செலக்ட் ஆகுறாங்க. யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா பிரவீன்ராஜ், ஆதிரை, நந்தினி, பாரு அப்படின்னு சொல்லிட்டு இவங்க அஞ்சு பேரும், துஷார், இவங்க அஞ்சு பேரும் தான் வந்துட்டு அதில் போகிறாங்க. அதில் வந்துட்டு மூணு பேர் தான் நெக்ஸ்ட் ரவுண்ட் போகிறாங்கன்ற மாதிரி வருது. பாரு ஆல்ரெடி அழுது புலம்பி என்னை எப்படியும் செலக்ட் பண்ண மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அவங்க ஃபேண்ட்டுமே அழுக்காக தான் இருந்துச்சுன்னு சொல்கிறாங்க. அதில் பார்த்தீங்கன்னா மூணு பேர் செலக்ட் ஆகுறாங்க. ஃபஸ்ட்டாக வந்துட்டு சூப்பராக பர்ஃபார்ம் பண்ணி நைன்ட்டி சதவீத அழுக்க வந்துட்டு போயிட்டு இருந்துச்சு துஷார் பண்ணதில். அதனால் அவர் தான் ஃபஸ்ட்டு செலக்ட் ஆகுறாருன்னு சொல்கிறாங்க. அடுத்ததாக எயிட்டி ஃபைவ் மார்க்கோடு இவங்க ஆதிரை வந்துட்டு ஆதிரை செவன்ட்டி ஃபைவ் வாங்கி தேர்ட் பிளேஸும், பிரவீன்ராஜ் வந்துட்டு எயிட்டி ஃபைவ் வாங்கி அவர் செகண்ட் பிளேஸும் வந்துட்டு எடுத்து இவங்க வந்து வின் பண்ணுறாங்க. மிச்ச பேர் ஏன் வந்துட்டு ஜெயிக்கலன்னு பார்த்தீங்கன்னா நந்தினி வந்துட்டு செவன்ட்டி ஃபைவ் எடுத்து அவங்க வந்துட்டு ஃபோர்த்து பிளேஸில் இருக்காங்க. ஆனாலும் வந்துட்டு இவங்க எல்லாரை விட அவங்களது அழுக்கு அதிகமாக இருந்தனால அவங்க செலக்ட் ஆகலை. பாருவுமே அதே தான், பாருக்கு ரொம்ப ஜாஸ்தியாக இருந்துச்சு, அதனால் அவங்க செலக்ட் இல்லைன்ற மாதிரி சொல்கிறாங்க. அடுத்த ரவுண்டுக்கு ஆதிரை, பிரவீன்ராஜ், துஷார் இவங்க மூணு பேர் தான். இவங்க மூணு பேரில் யார் வந்துட்டு நெக்ஸ்ட் வீக் தலைவர் ஆனால் நல்லாயிருக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்க? இவங்க மூணு பேருக்குள்ளே தான் போட்டி. என்னை பொறுத்த வரைக்கும் வந்துட்டு துஷாரோ இல்லை ஆதிரையோ ஆனாங்கன்னா நல்லாயிருக்கும் தான் தோணுது. துஷாரை விட ஆதிரை சூப்பரு, கொஞ்சம் அப்சர்வ் பண்ணி கரெக்டாக பேசுகிறாங்கன்ற மாதிரி தான் தோணுது எனக்கு. நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க.